ஹாய், நான் மேகலா. ஆவணி மாதம் வளர்பிறையில் வர செவ்வாய்க்கிழமையும் பிரதமை திதியும் சேர்ந்து வர இந்த நாளில் வராகியம்மா வழிபாடு செய்கிறது ரொம்ப நல்லது. 2024 செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி இரவு 7:30லேருந்து 8:30க்குள்ளே பூஜை பண்ணணும். இந்த நாளில் ஆவணி மாதம் செவ்வாய்க்கிழமை பூர நட்சத்திரமும் கூட வருது. வளர்பிறை பிரதமை திதி, கரணம் கிம்ஸ்துக்கினம். கிம்ஸ்துக்கினத்தோட கண அதிபதி புதன் பகவான். இன்றைக்கு வேண்டுதல் செய்கிறது சின்ன கடையோ இல்லை பெரிய கடையாவோ ஸ்டேஷனரி வைக்கலான்னு நினைக்கிறவங்களும் இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். பத்திரிக்கை ஆஃபீஸில் வேலை பார்க்கலான்னு நினைக்கிறவங்க, மீடியாக்குள்ளே போகணுன்னு நினைக்கிறவங்க இந்த நாளில் வழிபாடு செய்யலாம். வராகி அம்மாவுக்கு வெற்றிலை மாலை சாற்றணும். வெற்றிலை மாலை 9 வெற்றிலை, 9 பாக்கு, 9 ஒரு ரூபா நாணயம், இந்த மூணையும் சேர்த்து வச்சு மாலையாக கட்டணும். கட்டி வராகி அம்மாவுக்கு மாலை சாற்றணும். சோழி வச்சு வழிபாடு செய்யணும். சோழி ப்ரௌன் கலர் சோழியாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஒரு விளக்கு ஏற்றினாலும் பெரிய விளக்காக இருக்கணும், அகண்ட விளக்காக இருக்கணும், மண் அகல் விளக்கு. அந்த விளக்குக்குள்ளே 5 ப்ரௌன் கலர் சோழி போட்டுக்கணும். கடுகு எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றணும். வராகி அம்மாவோட விக்கிரத்துக்கு பலாப்பழ அபிஷேகம் பண்ணணும். பூர நட்சத்திரத்துக்கு தலை விருட்சம் பலா மரம். இன்றைய தினத்தில் பலா கன்று இருந்தாலோ இல்லைன்னா பலாப்பழமாவது யாருக்காவது தானம் கொடுக்கலாம். எல்லோருக்கும் வராகி அம்மா ஆசி கிட்டட்டும். Thank you.